அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் வாகனம் ஓட்டி உயிரிழந்தவர்களுக்கு காப்பீடு நிறுவனங்கள் இழப்பீடு வழங்க தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மல்லச்சந்திரா பகுதியை சேர்ந்தவர் ரவிஷா. 2014 இவர் ஓட்டி சென்ற கார் தலைக்குப்புற விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் ரவிஷா உயிரிழந்தார். காரில் பயணித்த அவரது மனைவி, பெற்றோர், சகோதரி ஆகியோர் காயங்களுடன் உயிர் தப்பினர். ரவிஷாவின் மரணத்திற்கு காப்பீடு நிறுவனம் 80 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவரது குடும்பத்தினர் கோரிக்கை எழுப்பினர். அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் கார் ஓட்டியதுதான் ரவிஷாவின் உயிரிழப்புக்கு காரணம் என்பதால் இழப்பீடு வழங்க உத்தரவிட முடியாது என்று மோட்டார் வாகன இழப்பீடு தீர்ப்பாயமும் கர்நாடக உயர்நீதிமன்றமும் தீர்ப்பளித்தன. ரவிஷா குடும்பத்தினர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் PS Narasimha, R Mahadevan இருவரும் ரவிஷா அதிவேகமாக கார் ஓட்டியதால் தான் விபத்து நேர்ந்துள்ளது என்று காவல்துறை குற்றப்பத்திரிகையில் பதிவாகியுள்ளதாக தெரிவித்தனர். தனது அலட்சியத்தால் உயிரிழந்தவரின் வாரிசுகளுக்கு காப்பீடு நிறுவனம் இழப்பீடு தர தேவையில்லை என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர்.